வணக்கம் நான் திரைப்பட இயக்குநர் பகதிப்பில் பேசுகிறேன் இன்னைக்கு வந்து என்னோடய படம் வந்து இருபத்தி நாலு தாண்டி தாண்டி போயிட்டுருக்குது விடிஜயன கல்யாணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து சின்னப்பண்ணி அரணசேகரன் அந்த நான் ரெண்டு விஷயம் தயாரி செய்கிறோம் இந்த படம் வந்து பதிமூணாம் தேதி டிசம்பர் பதிமூணு ரிலீஸ் பண்ணோம் தமிழ்நாடு பிள்ளை ரிலீஸ் பண்ணோம் அது இப்போ இங்கே பாடி லட்சுமி சார் புரசை சரணா அப்புறம் எஸ்எம்எஸ்ஸு அப்புறம் வந்து சத்யா இப்படி எல்லாத்துலேயும் ஒரு இருபது நாள் வந்து ஓடிட்டு இருக்குது ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் இது வரைக்கும் ஒரு பதினாலு படம் கிட்ட ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அடுத்து டைரெக்ஷன் பண்ணி ஒரு பதினாலு படம் ரிலீஸ் பண்ணிருக்கேன் அதில் இந்த படம் வந்து எனக்கு நல்லா இன்றைக்கி ஒரு நேம் வாங்கி கொடுத்துருக்குது இந்த படம் வந்து மியூசிக் டேரக்டர் ஜான் பீட்டர் விஜய் குட்லக் ரவி ரெண்டு பேர் மியூசிக் பண்ணாங்க பிரமாதமாக இருக்கிற இந்த மியூசிக்லாம் அதேபடி வில்லனா வந்து புதுமுகம் வந்து கார்த்திகை நான் ஒரு அறிவு பண்ணேன் அவர் நடிப்பில் எல்லாருக்கும் மக்கள் பாராட்டினாங்க இதே நேரத்தில் வந்து வினய் ஹீரோ அவர் தான் ஹீரோ நடிச்சிருக்காரு அப்புறம் வந்து ஹீரோ என்ன பண்ணியிருக்காங்க இது ரெண்டு புதுமுகம் மற்ற எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் ரவி என்ன வைகாஸ் ரவி ஆர் சுந்தராஜன் சார் இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க வந்து தாஸ் அவர் பண்ணியிருக்காரு சாங் எல்லாமே பேசிடுவோம் நல்லா பேசப்படுது இந்த படம் வந்து ஒரு ஜாலியான படம் தான் இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய சமுதாய பிரச்சனை வச்சு எடுத்துருந்தேன் ஏதோ ஒரு ஜாலியாக இருக்காங்க காமெடியா அந்த படம் இது இந்த கதையை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹீரோ ஒரு பொய் ஹீரோ அவனுக்கு எந்த வேலைக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு ஜாலியா இருக்கிற கேரக்டர் அவங்க வீட்டில் திட்டிட்டு கல்யாணம் பிக்ஸ் பண்ணிடுறாங்க வீட்லேயும் வந்து வேலைக்கு போகிற வேலைக்கு வெளியே போக முடியல சோ கல்யாணத்துல வந்து எல்லாமே எல்லா சிலவும் அவன் மேலேயும் உள்ளது என்னடா பண்றது செலவு காசு நண்பர்கள்ட்ட மட்டும் சொல்லி புலம்புறான் அவங்க ஒரு ஐடியா பண்றாங்க நம்ம இந்த வழியில போனா சம்பாதிக்கலான்ட்டு ஒரு குறுக்கோள்ல போறாங்க அந்த வழியில போறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாகுது ஆபத்தாயி கல்யாணம் நடக்குமா நடக்காதா காமெடியா சொல்லியிருக்கிறேன் படம் வந்து நல்லா மெசேஜ் சொல்லியிருக்கேன் இதுல வந்து இல்லாம மெசேஜ் என்னன்னா கருமுட்டை பத்தி சொல்லியிருக்கேன் இன்னைக்கு வந்து எந்த ஹாஸ்பிட்டல் தெரிய சில ஹாஸ்பிட்டல் நிறைய ஹாஸ்பிட்டல யாருக்கும் தெரியாம கருமுட்டையை திருடுறாங்க அது வந்து வெளியே தெரிய மாட்டேங்குது அது கருமுட்டை வந்து நல்ல ரேட்டு கொடுத்துறாங்க இதனால அந்த பெண்கள் வந்து எவ்வளவு அளவுக்கு பாதிக்கிறாங்க அப்படின்னு மெசேஜ் தான் மெயினா இது வந்து தொழில் வந்து இந்த படத்தை வந்து பில்டன் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு தொழில் பண்ணியிருப்பேன் சோ அதுக்கும் இந்த காமெடியும் ஒரு கனெக்ஷன் பண்ணி படத்தை முடிச்சிருக்கிறேன் சோ இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இன்னைக்கு வந்து புது படங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம் அப்படியே தேட்டர் கிடைச்சாலும் அந்த ஆடியன்ஸ் வருது அதோட ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து தொடர்ந்து படங்களுக்கு நிறைய தேட்டர்ஸ் கிடைக்கிறது காரணம் அந்த முதலாளிகளும் மேனேஜர்ஸ் எல்லாருமே நம்மளோட ஒரு அன்பு இந்த படம் நல்லா எடுப்பான் ஒரு நம்பிக்கையில் எடுத்து கொடுக்குறாங்க அதே மாதிரி ஆடியன்ஸும் இப்போ பஸ்ட் படத்துல இருந்து இந்த படத்துக்கு எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது இப்போ ஒவ்வொரு படமும் எனக்கு வந்து ரசிகர்கள் அதிகமா வந்துட்டு இருக்காங்க தேட்டருக்கு அந்த வகையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதே போல் இந்த படம் வந்து ஹிந்தியில் பாலாஜ் ஃபிலிம்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் அதேமாதிரி ஓடிடி பெரிய ஒரு ஓடிடியும் வாங்கியிருக்காங்க ஸோ இன்றைக்கி இருபத்தி நாள் தாண்டி ஓடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னை போன்று இயக்குநர்களுக்கு அதாவது அறிவு இல்லாத ஹீரோச் பண்ணுற இயக்குநர்களுக்கு வந்து இந்த மீடியா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது அதேமாரி வந்து நீங்கள் வந்து ஓடிடி சேட்டலைட்டு சேனல்ஸ் ரொம்ப சந்தோஷம் இதாக இருக்குது சப்போர்ட்டாக இருக்காங்க ஸோ இந்த சப்போர்ட்டில் நீங்கள் மாரி இயக்குநர் நிறைய பேர் நீங்கள் வெளிச்சு இருக்கிறோம் மேலும் இன்னும் ரசிகர்கள் நிறைய வரணும் எனக்கு வந்து என்னதான் ஓடிடி சேட்டலி போட்டாலும் அந்த தேட்டர் பார்க்குற ஃபீல் இருக்காது நீ தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு என் படம் வந்து நீங்கள் எல்லா புது நுழ்ச்சி எடுத்த படம் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஓடுதுனா அது எங்களை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய வெற்றி நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்குது ஸோ இதேபோல் இனி எங்க படம் வந்து ஒரு சம சிந்தனையோட தான் எடுத்துட்டு இருக்கிறேன் இன்னும் அதே மாதிரி தான் இருக்கும் படம் ரசிக ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கும் படம் வந்து காமெடி ஆக்சிஷன் லவ் எல்லாம் கலந்துருக்கும் எங்க படத்துல அடுத்து வந்து என்னோட படம் சிவசம்மோன படம் படம் முடிஞ்சது அது மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுத்துருக்கிறேன் அதில் வந்து செந்தில் செந்தில் இமான் அனர்ஜி இப்படி நிறைய பெரிய பிரபலம் நடிச்சிருக்காங்க அதில் வந்து புதுமுக ஹீரோ நடராஜா அறிமுகமாகினரு பிள்ளாசியான ஹீரோ அதில் ஒரு அவர் ஒரு நல்லது இருக்காரு அந்த படம் வந்து மார்ச் பிப்ரவரியில் மார்ச் ரிலீஸ் ஆகும் அதை வந்து நாங்க ஒரு மூணு பேர் ரதி தேவி செல்வகுமார் நான் மூணு பேர் சேந்திருக்கோம் அந்த படம் நான் தான் டேரக்ஷன் பண்ணிருக்கேன் அந்த படமும் நல்லா பேசப்படுது இதேமாரி மாதிரி ஸோ இதே எங்கள் புதுமுக இயக்குநர்களுக்கு வளர்ந்த இயக்குநர்களுக்கு தேட்டர் கொடுக்க தேட்டர்ஸ் ஓனர்ஸ்க்கு மேனேஜர்ஸ்க்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல எங்களுடைய படத்தை பத்தி செய்திகள் வெளியே கொண்டு வரும் மீடியாவுக்கும் சரி செய்தி ஊடகங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சோ தேட்டர்ல வந்து படம் பார்க்கும் ஆடியன்ஸ் கோடான கூட நினைச்சுக்கவேன் தேங்க்யூ நன்றி